Donald Trump மீண்டும் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்பது அமெரிக்கா இந்தியா உறவுகளை முக்கியமாக பாதிக்கும். குறிப்பாக இந்திய பிரதமர் Narendra modi யுடன் அவருடைய நெருக்கமான உறவை பொறுத்தவரை. இரு தலைவர்களும் தேசியவாத நோக்கத்தை பகிர்ந்து கொள்கின்றனர். இது இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தக்கூடும். எனினும் சில கொள்கை பிரிவுகள் இந்தியாவுக்கு சவால்களை ஏற்படுத்தக்கூடும். தனிப்பட்ட மற்றும் தூதரக உறவுகள் வலுப்படுத்தல். டிரம்ப் மற்றும் மோடி முன்னதாகவே வலுவான தனிப்பட்ட தொடர்பை காட்டியுள்ளனர். இது புரோமான்ஸ் என குறிப்பிடப்பட்டது. இந்த நட்பு தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையேயான தூதரக உறவுகளை நெருக்கமாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். Jaishankar இந்த உறவில் நம்பிக்கை தெரிவித்தார். அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டிரம்ப் பெற்ற முதல் மூன்று அழைப்புகளில் ஒன்றாக மோடி அவர்களின் அழைப்பு இருந்தது. நேர்மறையான தனிப்பட்ட உறவுப்போக்கும் இருந்தபோதிலும் டிரம்பின் வர்த்தகக் கொள்கைகள் இந்தியாவுக்கு சவால்களை ஏற்படுத்தக்கூடும். முந்திய காலத்தில் அவர் இந்தியாவை வரி அரசன் என குறிப்பிடினார் மற்றும் அதன் சிறப்பு வர்த்தக சலுகைகளை ரத்து செய்தார். இது அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியாவில் பதிலடி வரிகளை ஏற்படுத்தியது. தற்போது டிரம்ப் அனைத்து இறக்குமதிகளுக்கும் பொதுவான வரி விதிப்பதையும் சீனப் பொருட்களுக்கு அறுபது சதவீதம் வரி உயர்த்துவதையும் முன்மொழிகிறார். இந்த நடவடிக்கைகள் முதன்மையாக சீனாவை நோக்கமாக கொண்டிருந்தாலும் அமெரிக்காவின் இரண்டாவது பெரிய வர்த்தக கூட்டாளியாக இருக்கும் இந்தியாவும் பாதிக்கப்படலாம். நியூ டெல்லி டிரம்பின் நியாயமான வர்த்தக கொள்கைகளுக்கு ஏற்ப தன்னை கட்டமைக்க வேண்டியிருக்கும். குடியேற்றம் என்பது டிரம்பின் கொள்கைகள் இந்தியாவை பாதிக்கக்கூடிய மற்றொரு பிரிவு. வரலாற்றில் இந்தியர்கள் H one B வேலை விசாக்களுக்கு அதிக அளவில் விண்ணப்பித்துள்ளனர். எனினும் டிரம்ப் முன்னதாகவே இந்த விசா திட்டத்தை மிகவும் மோசமானது மற்றும் அமெரிக்க பணியாளர்களுக்கு அநியாயமானது என விமர்சித்துள்ளார். திறமையான குடியேற்றத்தை தடுக்க முயற்சிகள் இந்திய நிபுணர்களையும் அமெரிக்க சந்தையில் பெரிதும் நம்பும் இந்திய ஐடி அவுட்சோர்சிங் துறையையும் பாதிக்கக்கூடும். இந்த சவால்கள் இருந்தபோதிலும் இந்த துறை எச்சரிக்கையுடன் நம்பிக்கையுடன் உள்ளது. டிரம்பின் வணிக ஆதரவு நிலைப்பாட்டின் கீழ் அமெரிக்க நிறுவன செலவுகள் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கிறது. புவிசார் முன்னணியில் சர்வதேச கூட்டணிகள் மற்றும் மோதல்களை அணுகும் டிரம்பின் முறைகள் இந்தியாவுக்கு நன்மை பயக்கக்கூடும். இந்தோ பசிபிக் பகுதியில் சீனாவின் செல்வாக்கை எதிர்க்க பிராந்திய கூட்டுறவுகளை மேம்படுத்தும் அவரது நிர்வாகத்தின் கவனம் இந்தியாவின் மூலோபாய நலன்களுடன் ஒத்துப்போகிறது. ஜப்பான், இந்தியா, ஆஸ்திரேலியா ஆகியவற்றைக் கொண்ட குவாட் வெளிநாட்டு அமைச்சர்களின் கூட்டம் இந்த உத்தரவாதத்திற்கு தொடர்ந்த நம்பகத்தன்மையை காட்டுகிறது. மேலும் Russia வுடன் இந்தியாவின் மூலோபாய கூட்டுறவையும் மோடியின் தேசியவாத குறிக்கோளையும் புரிந்துகொள்ளும் டிரம்பின் அணுகுமுறை முந்திய நிர்வாகத்தின் கீழ் ஏற்பட்ட ஃப்ரிக்ஷன்களை தவிர்க்க உதவக்கூடும். மொத்தத்தில் டிரம்ப் மற்றும் மோடி இடையேயான தனிப்பட்ட நெருக்கம் அமெரிக்கா இந்தியா உறவுகளை வலுப்படுத்தக்கூடும். எனினும் வர்த்தகம் மற்றும் குடியேற்றம் போன்ற கொள்கை பிரிவுகள் கவனமாக அணுகப்பட வேண்டும். புவிசார் மூலோபாயங்களில் ஒத்துப்போவதால் இந்தியா நன்மை அடையக்கூடும். ஆனால் பொருளாதார மற்றும் பணியாளர் தொடர்பான சிக்கல்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் விழிப்புடன் இருக்க வேண்டும்.